நீங்கள் வேலை பார்த்துருந்தீங்க, உங்கள் பேமெண்ட் வராமல் இருக்குது, இல்லை நீங்கள் கொடுக்கல் வாங்கல் பண்ணி அது அப்படியே லாக் ஆயிடுச்சு, அந்த மாதிரி உங்களுக்கு வர வேண்டிய பண வரவுகள் ஆனால் இழுக்கடிச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டத்தில் போய் கொஞ்சம் ப்ரெஷர் பண்ணி கேட்டிங்கன்னா கொடுத்துருவாங்க. ஆக வர வேண்டிய பண வரவுகள் வந்து சேரும். அந்த மாதிரியான ஒரு நல்ல காலகட்டம். இரண்டு அல்லது பதினொன்று, இந்த ரெண்டுல எந்த பாவகம் சார்ந்த தசாபுக்தி நடந்தாலும் வந்து சேரும். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, திருமணம் முயற்சிகள் கைகூடி வருகின்ற ஆகச்சிறந்த காலகட்டம். திருமணத்திற்காக முயற்சித்துக்கிட்டு இருக்கிற அன்பர்களுக்கு கல்யாண அமைப்புகள் சார்ந்து ஒரு சில நல்ல செய்திகள் கைகூடி வரும். ஜாதக ரீதியாகவும் ஏழாம் இடமோ அல்லது பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடைபெறுகின்றது என்றால் உறுதியாக திருமண அமைப்புகள் கைகூடிரும். கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, நம்ம என்ன பதிவில் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, september மாதத்திற்கான பலாபலன்கள் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எப்படி இருக்கிறது அப்படிங்கிற மாத பலனை தான் பார்க்க இருக்கோங்க. எப்போவுமே அடிக்கடி சொல்கிறது மாதிரி மாத பலன் அப்படிங்கிற இந்த கோச்சார பொது பலன் அப்படிங்கிறது பத்து சதமானம்ங்க. சரிங்களா? அவ்வளோதான் அதோடைய வெயிட்டேஜ். ஆனாலும் உங்கள் சுய ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிடுங்க. இப்போ நம்ம சொல்கிற ஒவ்வொரு பலனுக்கும், உதாரணத்துக்கு உங்கள் ஜென்ம ராசிக்கு ஒரு அஞ்சு ப்ரெடிக்ஷன் இந்த மாதத்துக்கு சொல்கிறேன்னா, ஒவ்வொரு பலன் சொல்லும்போது உங்கள் ஜாதகத்தில் இந்த தசாபுக்தி ஓடுதா பாருங்கன்னு அடிக்கோடிட்டு காட்டுவேன். அந்த தசாபுக்தியும் ஓடிடுச்சுன்னா குறிப்பிட்ட அந்த பலன் உங்களுக்கு வலுவாக நடக்கும். சரிங்களா? அதனால் அது ஒரு நாற்பது சதமானம் பலமாயிரும். ஆக இந்த புரிதலோடு அன்பு நண்பர்களே, இந்த மாதம் september மாதம் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எப்படி அமைய இருக்கிறது அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துடலாம் வாங்க. சரிங்களா? கன்னியா ராசி அன்பர்களே, கன்னி ராசியை பொறுத்த மட்டிலும் இது ஒரு ஏற்றம் மிகுந்த, ஒரு சிறப்பு மிகுந்த, ஒரு மகிழ்ச்சியான அற்புதமான மாதம். ஒரு சில சின்ன சின்ன விஷயத்துல மட்டும்தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆனால் மேஜர் ஒரு எயிட்டி பர்சன்ட்டுக்கு மேலே நன்மை தான். சரிங்களா? சரி, முதல்ல ஒவ்வொன்றா போயிடுவோம். வேலையே இல்லைங்க தம்பி, சொல்கிற அளவுக்கு ஒன்றும் சிறப்பாக இல்லை, வேலை வாய்ப்பே கிடைக்காம தான் கொஞ்சம் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற நண்பர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிட்டும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். உங்கள் ஜாதக ரீதியாகவும் ஆறாம் இடமோ இல்லை பத்தாம் இடமோ சம்மந்தப்பட்டு தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் உறுதியாக வேலை வாய்ப்பு கிடைக்கும், கவலைப்படாதீங்க. ரெண்டாவது, இந்த காலகட்டம் திருமண அமைப்புகள் சார்ந்து ஒரு நல்ல ஏற்றம் மிகுந்த காலகட்டம். திருமணத்திற்காக நான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன், இல்லை கல்யாணம் அலைன்ஸ் ஃபிக்ஸ் ஆக போகுது, இல்லை ரொம்ப நாளாக தேடிக்கிட்டு இருக்க அமையலை அப்படின்னு நீங்கள் எந்த கேட்டகரியில் இருந்தாலும் சரி, இந்த காலகட்டம் திருமண அமைப்புகள் உறுதியாக கைகூடி வருகின்ற அமைப்பு உண்டு. எப்போ? ரெண்டு அல்லது ஏழு அல்லது பதினொன்று, இந்த மூன்றுல ஏதேனும் ஒரு பாவகம் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்கணும். அது நடந்ததுன்னா உறுதியாக திருமண அமைப்புகள் கைகூடி வந்துவிடும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? திருமண அமைப்பு மிக சிறப்பானதாக அமையும். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக பூர்வீக சொத்துக்கள் அன்பர்களே, வர வேண்டியதுதான், ஆனால் வராமல் இருக்குது, இல்லை பாகப்பிரிவினை பண்ணாமல் இருக்காங்க, இப்போ பார்ஷியாலிட்டி பண்ணலான்னு இருக்காங்க, என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறத கேட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே, நீங்கள் வேலை பார்த்துருந்தீங்க, உங்கள் பேமெண்ட் வராமல் இருக்குது, இல்லை நீங்கள் கொடுக்கல் வாங்கல் பண்ணி அதை அப்படியே லாக் ஆயிடுச்சு, அந்த மாதிரி உங்களுக்கு வர வேண்டிய பண வரவுகள் ஆனால் இழுக்கடிச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டத்தில் போய் கொஞ்சம் ப்ரெஷர் பண்ணி கேட்டிங்கன்னா கொடுத்துருவாங்க. ஆக வரவேண்டிய பண வரவுகள் வந்து சேரும். அந்த மாதிரியான ஒரு நல்ல காலகட்டம். இரண்டு அல்லது பதினொன்று, இந்த ரெண்டுல எந்த பாவகம் சார்ந்த தசாபுக்தி நடந்தாலும் வந்து சேரும். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, திருமணம் முயற்சிகள் கைகூடி வருகின்ற ஆகச்சிறந்த காலகட்டம். திருமணத்திற்காக முயற்சித்துக்கிட்டு இருக்கிற அன்பர்களுக்கு கல்யாண அமைப்புகள் சார்ந்து ஒரு சில நல்ல செய்திகள் கைகூடி வரும். ஜாதக ரீதியாகவும் ஏழாம் இடமோ அல்லது பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடைபெறுகின்றது என்றால் உறுதியாக திருமண அமைப்புகள் கைகூடிரும், கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக உயர்கல்வி, இதுதான் படிக்கணும் அதுதான் படிக்கணும்னு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க, இல்லை படிப்பில் கொஞ்சம் மந்தமாக இருந்தவங்க, இவங்க எல்லாருக்குமே பிடிச்ச கல்வி அமையக்கூடிய ஒரு காலகட்டம். ஆக உயர்கல்வியில் நல்ல ஏற்றம் கிடைக்கின்ற ஒரு அற்புதமான அமைப்பு, பிடித்த கல்வியை படிக்கக்கூடிய அமைப்புன்னு உயர்கல்வி சார்ந்து ஒரு நல்ல ஏற்றம் உண்டு. ஒன்பதாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசா புக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் உறுதியாக அந்த உயர்கல்வி சார்ந்த அமைப்புகள் உங்களுக்கு நன்முறையில் அமையுங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. சரிங்களா? இது ஒரு சிறப்பான அமைப்பு. இதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன அமைப்புகள் உங்களுக்கு உண்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா அன்பு நண்பர்களே, குடும்பத்தில் நல்ல சுப நிகழ்வுகள் நடைபெறும். குடும்பத்தில் மகிழ்ச்சி மேலோங்கும். குடும்பத்தில் இவ்வளவு நாள் அப்படியே ஏதோ ஒரு ஓடிட்டு இருக்குங்க அப்படின்னு ஒரு நிம்மதி இல்லாமல், ஒரு கலை இல்லாமல் இருந்த குடும்பம் இந்த மாதம் கலை பெறும் அன்பர்கள். ஒரு மகிழ்ச்சி நிறைந்த ஒரு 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 மங்களகரமான அமைப்புகளுக்குள்ளாக குடும்பம் அமையும். அது ஒரு திருப்தி, அந்த சூழலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மன திருப்தியா இருக்கும். ரெண்டாம் இடம், நாலாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினொன்றாம் இடம், இந்த மூன்றுல எந்த பாவகம் சார்ந்த தசாபுக்திகள் நடந்தாலும் உங்களுக்கு இந்த விஷயங்கள் நன்றாகவே அமையும். அந்த விதத்தில் எனது அருமை அன்பர்களே, இது ஒரு நல்ல சிறப்பு மிகுந்த காலகட்டமாக அமைகிறது. ஆக இது ஒரு நல்ல மேன்மை. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தகப்பனார் வழியிலிருந்து சில நன்மைகளும் ஏற்றங்களும் உண்டு. தகப்பனார் வழியிலிருந்து பூர்வீக சொத்து கிடைக்கலாம், இல்லை தகப்பனார் உங்களுடைய பொருளாதார நெருக்கடிகளை நிவர்த்தி செய்யலாம், இல்லை தகப்பனார் உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கலாம், இல்லை தகப்பனார் எதையாவது உடம்பு முடியாமல் இருந்தார் அப்படின்னு சொன்னால் அவருடைய ஆரோக்கியம் மேம்படலாம். இந்த மாதிரி தகப்பனார் அல்லது த தகப்பனாரால் நன்மை, இல்லை தகப்பனாருக்கு நன்மை, அந்த மாதிரி தகப்பனார் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சில நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்து சேருகின்ற மனநிறைவான சில நல்ல விஷயங்கள் நடைபெறுகின்ற காலகட்டம். ஜாதக ரீதியாகவும் ஒன்பது பதினொன்று இந்த பாவகங்கள் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகளும் நடைபெறுமானால் உறுதியாக தகப்பனாரால் ஏற்றம் உண்டு.
அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு நல்ல சிறப்பு மிகுந்த காலகட்டம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதே போல் உத்தியோகம், அந்த அமைப்புகளில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷனுக்கு யாராவது ட்ரை பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஒன்று சம்பள உயர்வு கிடைக்கலாம், இல்லை ப்ரமோஷன் கிடைக்கும். இந்த மாதிரியான ஒரு பதவி உயர்வுகள், நல்ல அங்கீகாரங்கள் கிடைக்கப்படக்கூடியது மாதிரியான யோக காலம் இது. ஜாதக ரீதியாகவும் பதினொன்று அல்லது ஒன்பது இந்த ரெண்டுல ஏதேனும் ஒரு பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடைபெறுமானால் உறுதியாக உங்களுக்கு அந்த உத்தியோகம் சார்ந்த ஏற்றங்கள் உண்டு அன்பர்களே. அதில் நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல டிரான்ஸ்ஃபர்ஸ், பணி இடமாற்றத்திற்கு யாரேனும் முயற்சித்து கொண்டிருந்தால் அல்லது ஒரு வேலையை விட்டு இன்னொரு வேலையில இன்னொரு இடத்துக்கு மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டம் சிறப்பு. ஒன்பதாம் இடம் அல்லது மூன்றாம் இடம், இந்த ரெண்டுல எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலும் உறுதியாக உங்களுக்கு அந்த இடமாற்றங்கள் கைகூடி வரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டம். இதனை தொடர்ந்ததாக வேற என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சிலருக்கு இந்த கௌரவ பொறுப்புகள், கௌரவ அந்தஸ்துகள், இந்த அரசியல் இருக்கிறவங்களுக்கு சில நல்ல பொறுப்பு பதவிகள், இந்த மாதிரியான இப்போ நீங்கள் ஒரு காலேஜில் ஒர்க் பண்ணுறீங்க இல்லை ஒரு நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறீங்க, அந்த கௌரவமான ஒரு போஸ்ட், அந்த மாதிரியான சில விஷயங்கள் கிடைக்கும். அந்த நல்ல பதவி வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஒன்பது பத்து பதினொன்று இந்த மூணுல எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலும் அந்த பதவி, பொறுப்பு, செல்வாக்கு கிடைக்கக்கூடிய அல்லது கூடக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அந்த விதத்துல இது ஒரு நல்ல சிறப்பு மிகுந்த காலகட்டமாக அமைகின்றது அன்பர்களே. இது ஒரு அமைப்பு. அதே போல் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டம் ஓவராலாகவே நல்ல எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸை கொடுக்கக்கூடிய காலகட்டம். வருமான ரீதியாக நல் உயரங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த காலகட்டம். அதுவும் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் வருமானம் சொ சூப்பருங்க. தசாபுக்தி படியும் ரெண்டாம் இடமோ நாலாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடந்துருச்சு, உண்மையிலேயே பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சி பெறுகிற காலகட்டம். உழைங்க, உழைத்தால் போதும் வெற்றி உண்டு இந்த மாதம். அந்த மாதிரியான ஒரு சிறப்பு. அதே போல் ஆரோக்கிய ரீதியாக ஹெல்த் அப்படியே கொஞ்சம் தொந்தரவாக இருக்குது, ஒன்றும் சொல்லிக்கிற அளவுக்கு சிறப்பாக இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் ஆரோக்கியம் மேம்படுத்தப்படக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த காலகட்டம். தொட்டதெல்லாம் துலங்கும், ஆரோக்கியம் இம்ப்ரூவ் ஆயிரும். சரிங்களா? பதினொன்றாம் இடம் அல்லது மூன்றாம் இடம் அல்லது ஒன்பதாம் இடம் எந்த பாவகம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலும் ஆரோக்கியம் மேம்பட்டுரும், கவலைப்படாதீங்க. அதே போல் ஏதேனும் கடன் நெருக்கடிகளுக்குள்ள இருந்தீங்க, கடன் தொந்தரவுகள் உங்களை கழுத்து நெருக்கிறக்கூடிய அளவுகளில் இருந்து அப்படின்னா அந்த கடனை குறைத்துருவீங்க.
இந்த காலகட்டம் கடனெல்லாம் மடமடவென குறைகிற நல் காலகட்டமாக அமையப்பெறுகிறது. அந்த விதத்துல இது ஒரு நல்ல சிறப்பு மிகுந்த காலகட்டம். சரிங்களா? பதினொன்று அல்லது மூன்று அல்லது ஒன்பது, இந்த மூன்றுல எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலும் அந்த கடன் தொந்தரவுகளும் மடமடவென குறைகின்ற ஒரு நல்ல காலகட்டம் இந்த காலகட்டம். அதேபோல் வெளியூர் பயணங்கள் அல்லது வெளிநாடு முயற்சிகள் யாரேனும் முயற்சிக்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சிக்கலாம். அது ஒன்று, வெளியூருக்கு மிக மிக வாய்ப்பு அதிகம். ஒன்பதாம் இடமோ அல்லது பன்னெண்டாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்திகளும் நடைபெறுகின்றது என்றால் உறுதியாக அந்த வெளியிட அமைப்புகள் கைகூடி வரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, கன்னியாராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் உண்மையிலேயே ஒரு தலை சிறந்த மாதமாக அமைகிறது. சின்ன சின்ன அலைச்சலும் சின்ன சின்ன செலவுகளும் மட்டும் இடையில இடையில வரும். மற்றபடி மேஜரா எதுக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.